லக்ன முதல், அதாவது 1ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் ஒருத்தருக்கு sani kethu inaivu இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும் லைஃப்ல, எதுல கவனமா இருக்கணும்?
எல்லா கிரகங்களுக்கும் ஒரு நல்ல குணங்கள், அதே மாதிரி நமக்கு எதிர்மறை இருக்கக்கூடிய குணங்கள் அப்படின்னு இருக்கு. சனி அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே கடினமான உழைப்பு. லக்னத்துல சனி கேது அப்படின்னு இருக்கும்போது முதல் விஷயம் ஆத்ம பலத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப ஆத்ம பலம் அதிகரிக்கணும் அப்படின்னா சூரியன் இல்லாம முடியாது. அப்ப ரெண்டுல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயம் ஒரு பணம் சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் நல்லா போட்டு வந்திருக்கேன், எனக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குன்னா இப்போ உங்களோட உட்காந்து அழகா மீட்டிங் கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இங்கு கொட்டிடுச்சு. இப்ப நான் வந்து உட்காந்து உங்களுக்கு மீட்டிங் கொடுக்கும்போது எப்படி இருக்கும்? திதி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இந்த புத்திர தோஷத்தை சொல்லக்கூடியது, பித்ரு சாபங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடியது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோதிடர் kottumozhi sathya அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்மா.
நம்ம ஜோதிட ரீதியா நிறைய பதிவுகள் பார்க்குறோம். இதுல ஒரு முக்கியமான இணைவு, கிரக இணைவு அப்படின்னு எடுத்தோம்னா சனி கேது. இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய இணைவா தான் நிறைய ஜோதிடர்களுடைய ஒரு பதிவா நம்ம பார்க்க முடியுது. உங்களுடைய பார்வையில லக்ன முதல், அதாவது 1ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடம் வரைக்கும் ஒருத்தருக்கு sani kethu inaivu இருக்கு அப்படின்னா, அதாவது 1ஆம் பாவத்துல, 2ஆம் பாவத்துல, 3ஆம் பாவத்துல அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும் லைஃப்ல, எதுல கவனமா இருக்கணும், அதை தவிர்க்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
மேம், அதாவது சனி அப்படின்னாலே அதனுடைய தன்மை அப்படின்னா தாமதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கு வந்து பிளஸ் மைனஸ் எல்லா கிரகங்களுக்கும் ஒரு நல்ல குணங்கள், அதே மாதிரி நமக்கு எதிர்மறை இருக்கக்கூடிய குணங்கள் அப்படின்னு இருக்கு. சனி அப்படின்னு எடுத்துட்டீங்கனாலே சனியினுடைய பிளஸ் என்ன அப்படின்னா கடினமான உழைப்பு, அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் நிறைவாய் கற்றுக்கொள்கின்ற தன்மை. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அதீதமான அனுபவங்கள், நிறைய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே போல சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வாரி கொடுக்கறது அப்படின்னா உண்மையிலேயே சனி தான். என்ன அவர் ஒரு கண்டிப்பான ஆசிரியர், அதனால எல்லாத்துக்கும் கொஞ்சம் பயம் இருக்கும். ஆனா சனியினுடைய மைனஸ் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா மந்தத்தன்மை, சோம்பேறித்தனம், அடுத்தவங்களை சார்ந்திருத்தல், பயம், இதெல்லாம் சனியினுடையது. சனிக்கு தாமத கிரகம்னு பேர் இருக்கு. எல்லாத்தையுமே தாமதப்படுத்தக்கூடிய கிரகம் சனி தான். பட் கேது அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கேது வந்து தடை கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். கேது தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த முழுசா நம்ம கிட்ட வந்து முறிக்கிறது, பிரிக்கிறது, தடையை போடுறது, ஓகேங்க, இதெல்லாமே கேது தான் பண்ணும். அதே கேதுனுடைய பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உயர்ந்த புகழ், உயர்ந்த பதவி, நிறைவான அமைதி, இதையே கொடுக்கறதும் கேது அப்படிங்கிறது. சரி, இப்ப லக்னம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லக்னம் அப்படிங்கிறது தான் ஜாதகர். இப்ப அந்த லக்னத்துல வந்து சனி கேது ரெண்டு இணைந்து இருந்தது அப்படின்னா படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு, அனுபவ அறிவு இத்தனை இருந்தாலும் அது இவருக்கு பயன்படுவதை விட மற்றவர்களுக்கு தான் பயன்பட்டு இருக்கும்.
மற்றவர்கள்.
அப்ப தன்னுடைய திறமைய, தன்னுடைய விஷயத்த, தன்னுடைய திறன் இவங்க வெளியில கொண்டு வர்றதுல இவங்களுக்கும் தடுமாற்றங்கள் இருக்கும். மத்தவங்கனால இவங்களை இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படிங்கிற ஒரு சொல்லக்கூடிய ஒரு நிலை தான் இவங்களுடைய இதுல இருக்கும் அப்படின்னு. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் சனி எந்த ஆதிபத்தியமாக இருந்தாலும் சரி, அவர் என்ன நிலையில இருந்தாலும் சரி, இது கண்டிப்பாக இருக்கும். சரி, இப்ப இதை வந்து இருக்கு ரைட், எனக்கு புரியுதுதான், ஆனா நான் இதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல சனி கேது அப்படின்னு இருக்கும்போது முதல் விஷயம் ஆத்ம பலத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்ப ஆத்ம பலம் அதிகரிக்கணும் அப்படின்னா சூரியன் இல்லாம முடியாது.
ஆமா.
அப்போ தினமும் வந்து பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்துல உடம்பு வேர்க்கிற மாதிரி எதையாவது ஒரு விஷயத்த அவங்க பண்ணணும். கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம், கோவில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, பட் இல்லைங்க, அபரிதமான பலனை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்த உடல் உழைப்பு அவங்க கொடுக்கறது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்துல அப்படிங்கும்போது உடலிருந்து வருகின்ற வேர்வை சனி. ஸோ இது ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல பரிகாரம் ஆயிடும். ஓகே, ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தினமும் வந்து சந்தனம் வைக்கிறது. சாதாரணமா பார்த்தா சந்தனம் வைக்கிறது அப்படின்னு, பட் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளா இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை சரி பண்ணக்கூடிய திறன் வந்து இந்த ரெகுலரா சந்தனம் வைக்கிறதுல இருக்கு. இது ரெண்டும் இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். இதை செய்து பார்த்தாலும் அந்த அனுபவ விஷயம் தெரியும்,
அந்த சனிக்கேதுனுடைய அந்த பிரச்சனையில இருந்து இவங்களால தப்பிக்க முடியும்.
கண்டிப்பா தப்பிக்க முடியும். ஏன் அப்படின்னா தன்னுடைய இந்த இத்தனை திறமைகளையும் வெளிக்கொண்டு வருகின்ற அந்த வாய்ப்புகள், அது எங்க போய் பிடிக்கணும், யாரை பார்க்கணும், தான் எப்படி முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிதானத்தன்மையை இந்த சொன்ன பரிகாரங்கள் அவங்களுக்கு கொடுத்துரும்.
கண்டிப்பாக.
இது வந்து லக்னத்துக்கு.
2
இரண்டுல சனி கேது இருந்தது அப்படின்னா ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, படிப்புல தடை, தாமதம், சராசரியான மார்க்குகள், ஒரு சரியா உடம்பு சரியில்லாம ஸ்கூலுக்கு போக முடியல, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஆரம்ப கல்வியில் தாமத தடைகளை கொடுக்கக்கூடியது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டாவது, இரண்டாம் பாவங்கிறது குடும்பம்.
குடும்பஸ்தான்.
அப்ப குடும்பம் அமையறதே உங்களுக்கு தாமதமாகும். அப்ப கல்யாணமே இவங்களுக்கு தாமதமாகும். சீக்கிரமா கல்யாணம் ஆகுது அப்படின்னா அந்த பிரிவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ரெண்டாவது ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையும் இந்த இடத்துல கொடுத்துரும். மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா வருமானம். அது வராது, வந்தாலும் ஏற்ற இறக்கத்திலேயே நிறுத்தி இல்லாம இருக்கும் அப்படிங்க. இதுதான் ரெண்டுல இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ரைட்டு, அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் ஓகேங்களா?
ஆமா.
அப்ப ரெண்டுல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயம் ஒரு பணம் சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப இவங்களுக்கு கேட்கற கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா என்னன்னா ஒரு சிறு உண்டியல்ல, அதுவும் மண் உண்டியல்ல, மண் உண்டியல்ல இவங்க அந்த சில்லறை காசுகளை சேர்த்து வச்சுட்டு அந்த சில்லறை காசுகள் நிறைஞ்சதுக்கு அப்புறம் அதை நோட்டா மாத்தி ஒரு மூங்கில் அல்லது மர பெட்டியில, மூங்கில் கூட மரப்பெட்டியில மஞ்சள் துணி விரிச்சு அதுல இந்த சேர்த்து வச்சு மாத்துனாங்க இல்லைங்களா, இந்த பணத்தை அதுல கொஞ்சம் வச்சு அது சிறுக சிறுக இதே மாதிரி மறுபடியும் ஒரு உண்டியல் சேர்த்து சேர்த்து வச்சதுக்கு அப்புறம் அதுல வந்து பாத்தீங்கன்னா தங்க காசு.
அந்த சேமித்த காசுல தங்க காசு,
அந்த தங்க காசை வாங்கி வைக்கணும். ஒரு காசு இவங்க இந்த மாதிரி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலே இவங்களுடைய வருமான நிலையும் சேமிப்பும் இவங்களுக்கு உயர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது தங்கம் அப்படிங்கிறது குரு.
ஆமா,
அந்த குரு இந்த முயற்சியில உள்ள வரும்போது இவங்களுக்கான திருமணத்திற்கான தடைகளையும் அங்க குறைச்சிருது. ஆரம்ப கல்வியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து தேன் தொட்டு சித்தர் சமாதியில இதை கொடுத்து வச்சு வாங்கி வந்து தேன் தொட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய படிப்புல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்.
அருமை அருமை. சனி கேது இரண்டில் இருந்தால் எவ்வளவு கஷ்டம் இருக்கும், அதுல இருந்து நம்ம ஈஸியா வெளியில வரத்துக்கு ஆலயங்களை தாண்டின ஒரு ரெமெடி சொல்லிட்டு வரீங்க. மூன்றாம் இடத்து
மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது மாற்றங்களையும் விடாமுயற்சியும் சுயமுயற்சியும் சொல்றது. இங்க சனிக்கேது இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் அடுத்தவங்களே சார்ந்திருப்பாங்க. இவங்களுடைய முயற்சி வெளி உலகத்துக்கு வெளியிலேயே தெரியாது. அப்போ முயற்சி என்ன ஆகுனா ஒரு முயற்சியில இவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்காது. திரும்ப திரும்ப முயற்சிகள் செய்து அதனால சலிப்பு விரக்தி அப்படிங்கிற ஒரு நிலை தான் இவங்களுக்கு இருக்கு. அப்போ மாற்றங்களை சந்திக்க முடியுமான மாற்றங்களை சந்திக்க முடியல. ஸோ அதனால அதே மாதிரி கம்யூனிகேஷன், ஒருத்தங்களோட இருக்கக்கூடிய தகவல் பரிமாற்றங்கள், ஒருத்தங்களோட கம்யூனிகேட் பண்ணும்போது தன் மனசுல நினைக்கிறதுல இவங்களால கரெக்டா பேச முடியாது. ஸோ அதனால வந்து என்ன ஆகும், இங்க பேசினாலே பாதி பேர்த்துக்கு புரியாது. அப்ப பேசாம இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முற்றிலும் புரிஞ்சுக்க முடியலைங்களா?
ஒண்ணுமே இருக்காது.
அப்ப இதான் அகம் சார்ந்து புறம் சார்ந்த விஷயங்களை இவங்களுக்கு இந்த தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படியே.
ஆமா. ம்
அப்ப இவங்க என்ன செய்யலாம்? அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்திற்கு ஒரு 2 முறை அப்படிங்கிறதாவது வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு திருப்பதி போயிட்டு வாங்க.
ம்
அப்ப திருப்பதி போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது அங்க ஒரு 2 மணி நேரமாவது அங்க இருக்கணும், அங்க தரிசனம் பண்ணிட்டு வரணும். வேண்டுதலோ வேற ஒண்ணுமே இல்லைங்க. அந்த விக்கிரகத்தை வந்துட்டு கண்ணார அப்படி பார்த்துட்டு வந்தா போதும். இது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பிரதோஷத்துக்கு வந்து புளியோதரை நைவேத்தியம் வந்து கொடுத்துட்டு பிரதோஷ பூஜையை அட்டன் பண்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு அந்த தன்மையை மாறுபடுத்தி கொடுக்கும்.
பிரதோஷத்துக்கு பொதுவாக பால் தான் வாங்கி தர சொல்லுவாங்க. நீங்க வந்து வித்தியாசமா புளியோதரை தர சொல்றீங்க.
ஏன்னா மிதுனத்துல வர்றது 3ஆம் பாவம் அப்படிங்கிறது மறைமுகமாக புதனை இயக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனாலதான் இதை பண்ண சொல்றோம்.
மூன்றாம். ஓகே. அடுத்ததாக நாலாம் பாவம், அதாவது கடகத்தில் ஒருத்தருக்கு வந்து sani kethu inaivu இருக்கு அப்படின்னா அவங்க என்ன மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும், அதை தாண்டி வரதுக்கு என்ன மாதிரி வழிபாடு முறையோ என்ன செஞ்சா அவங்க அதுல இருந்து அந்த தாக்கத்துல இருந்து தப்பிக்கலாம்?
இப்ப 4ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல் விஷயமே நம்மளுடைய மனம்தான்.
ம்
ஸோ அந்த இடத்துல சனி கேது இருக்கும்போது இவங்களுக்கு வந்து மன தடுமாற்றங்கள், குழப்பங்கள், முடிவெடுக்கிறதுக்கு சலனங்கள். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு பயம் ஒண்ணு உள்ள இருக்கும். அப்ப இனம் புரியாத ஒரு பயம் இருக்கு அப்படின்னா எந்த ஒரு செயலை செய்யும் போது இது நல்லா வருமா வராதா, நடந்து ஏதாவது ஒண்ணு ஆயிடுமா இப்படிங்கிற ஒரு மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால மனம் சார்ந்த தொந்தரவுகள். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் வீடு, மனை, சொத்துக்கள். அப்ப அடுத்தவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும், இவங்க கூட போனா எல்லாத்துக்கும் முடிச்சு கொடுத்துருவாங்க. பட் இவங்களுக்கு அமையறது அப்படிங்கிறது தாமத தடைகளை இவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. அப்ப அது எப்படி இருக்குங்க, இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்ப 4ஆம் பாவத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே இவங்க அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. அப்ப இதுக்கு மாற்று என்ன அப்படிங்கிறப்போ இந்த மனதை மாற்றுறதுக்கு அப்படிங்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து நெத்தியில சந்தனம் வைக்கிறது ஒண்ணு.
ம்
ரெண்டாவது வந்து தன்னுடைய ஆடைகள்ல ரொம்ப பிடிச்சது ஃபேவரட்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா, அதை தண்ணியில நனைச்சு பிழியாம அப்படியே காய போட்டணும். அது அந்த தண்ணியில நீர் வடிஞ்சு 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 அந்த துணி காயும் இல்லைங்களா? ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நிதானத்தன்மை, ஒரு தெளிவு அப்படிங்கிற ஒண்ணு கொடுக்கும்.
அதை ஏன் புழியக்கூடாதுன்னு ஏன் ஸ்பெஷலா சொன்னீங்க?
மேடம், இப்போ ஏதாவது ஆடைக்கும் நம்மளுடைய உடலுக்கும் மனதுக்கும் தொடர்பு இருக்கு அப்படி. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் நல்லா போட்டு வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குன்னா இப்போ உங்களோட உட்காந்து அழகா மீட்டிங் கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இங்கு கொட்டிடுச்சு. இப்போ நான் வந்து உட்காந்து உங்களுக்கு மீட்டிங் கொடுக்கும்போது எப்படி இருக்கும்? நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பேன், ஆனா என்னுடைய நினைவெல்லாம் என்ன இருக்கும், அந்த இங்கு கொட்டினதெல்லாம் இருக்கும். அப்போ ஆடைக்கும் நம்மளுடைய மனதை உணர்வுகளை பாதிக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்மளோட நெருங்கிய தொடர்பு இருக்கு. முறிவுங்கிறது ஓகேங்களா?
ஆமா,
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆடையும் 4ஆம் பாவம், சந்திரனும் 4ஆம் பாவம், தண்ணியும் 4ஆம் பாவம், மனமும் 4ஆம் பாவம்.
4ஆம் பாவம்.
ஒரு சின்ன விஷயம்தான், ஆனால் பெரிய பலனை கொடுக்கும். ரெண்டாவது, இந்த சொத்துக்கள், இந்த வீடு மாற்றங்கள் இருக்கிறது, இல்லை சொந்தமா இடம் வாங்குறது, சொத்துக்கள் அமையிறது தாமதமாகுது அப்படின்னா சிறுவாபுரி முருகன் கோவில்.
ம்
ஸோ சிறுவாபுரி முருகன் கோவில் போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது, சிறுவாபுரி பதிகத்தை காலை மாலை இருவேளை அப்படிங்கிறது போட்டு கேட்கறது, கூட நம்மளும் சொல்ல ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்துக்களுக்கான தடைகளை விலக்கி அதை நமக்கு வந்து கொடுக்கும். மூணாவது வாகனம். வாகனம் அப்படின்னாலே எல்லா இறைவனுடைய வாகனத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான். அப்ப விநாயகரை கும்பிடும்போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த எலிகிட்ட வந்து அந்த எலி அந்த மூஞ்சி அவங்களுடைய காதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தடவை சொல்லி எனக்கு இந்த வாகனம் வேணும், கேட்கறதுக்கு காமெடியா இருக்குங்க, ஆனா இருந்து அப்படின்னா ஆத்மார்த்தமா நம்ம ஒரு கோரிக்கையை வைக்கிறோம்.
ம் ம் மூஞ்சேரியும் வந்து பார்த்து
அதே போல கருடாழ்வார் கிட்ட, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நந்தீஸ்வரர் கிட்ட, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிங்கம் கிட்ட. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இறைவனுடைய வாகனத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டு அவங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லிட்டு வர்றது அப்படிங்கிறது நமக்கு அந்த வாகன இதை கொடுத்துரும்.
அருமை. அடுத்ததாக சிம்மம், அதாவது நெருப்பு வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்துல ஒருத்தருக்கு வந்து sani kethu inaivu இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு ட்ரபிள்ஸ் இருக்கும், அவங்க அதை மேற்கொண்டு வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்போ ஒருத்தங்களுக்கு வந்து சிம்மத்துல சனிக்கேது இருந்தாலும் இல்லது 5ஆம் பாவத்துல சனிக்கேது இருந்தாலும் புத்திர தோஷம், புத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடியது.
புத்திர தோஷம்
இப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தாமத புத்திரத்தையும் குழந்தை உருவாகுதல் தாமத தடைகளையும் அது வந்து அந்த இடத்துல கொடுக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா 5ங்கிறது ஆழ்மனம். அப்போ ஆழ்மனம் அப்படின்னா ஆழ்மனம் சார்ந்த மனப்பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதும் இந்த இடம் தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வயிறு சார்ந்த தொந்தரவுகள், முதுகு தண்டுவடம் சார்ந்த தொந்தரவுகள் கொடுக்கறது. 5ங்கிறத திட்டங்கள். அப்ப நம்மளுடைய திட்டங்கள் அப்படிங்கிறது செயலுக்கு வரணும் இல்லைங்களா? சனியும் கேது போய் உட்கார்ந்தா எப்படி செயலுக்கு?
முடியாது.
அப்ப அது அந்த இடத்துல வராது. முதல்ல இவங்க அந்த திட்டங்கள் போடுறதுலயே நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப அவங்க இந்த இடத்துல என்ன பண்ணலாம்? முதல் விஷயம் குலதெய்வ தரிசனம். குலதெய்வ தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அப்ப குலதெய்வம் அப்படின்னு வரும்போதே நம்மளுடைய முன்னோர்களுக்கான வீடும் அதுதான், நம்மளுடைய பூர்வீகம் சந்ததியை சொல்றது இல்லைங்களா? திதி கொடுக்கணும். பரவாயில்ல, அதை பத்தின ஒரு பெரிய கோணங்கள் இருக்கு. பட் இப்ப நம்ம ஷார்ட்ல பேசிட்டு இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா திதி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இந்த புத்திர தோஷத்தை சொல்லக்கூடியது, பித்ரு சாபங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடியது. மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வயிறு சார்ந்த தொந்தரவுகள். இது இவங்களுக்கு தொந்தரவு பண்ணாதுங்க. பண்ணுச்சு அப்படின்னா நீண்டகால வைத்தியம் பார்க்கணும். ஏன்னா சனி வந்து பாத்தீங்கன்னா நீண்டகால வைத்தியத்தை சொல்லும். கேது அப்படிங்கிறது அதை நிவர்த்தி பண்ண விடாம தடை கொடுத்துக்கிட்டே உட்காந்துருக்கும் இல்லைங்க. அப்ப இந்த வயிறு சார்ந்த தொந்தரவுகள் அப்படின்னு வரும்போது முதல் விஷயம் வந்துட்டு இவங்க வந்து வயிறு சுத்தம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது 5ஆம் பாவம் சூரிய வீடு சம்பந்தப்படுறதுனால இயற்கை உணவுகளுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ அப்ப கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும்.
ஜங்க் ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்ணிடணும், அவுட் சைட் ஃபுட் அவாய்ட் பண்ணிடணும்.
ஒரு இயற்கை உணவுகள் எடுத்துக்கணும். வயிறு லேசா இருக்கணும். அதாவது இவங்க வயித்தை நல்லா பாத்துக்கிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த வயிறு சார்ந்த, முதுகு சார்ந்த விஷயங்கள், தலை, கண்ணு சார்ந்த இந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது பெருமளவு மாறக்கூடியது இந்த உணவு பழக்க மாற்றம் தான்.
அருமை. இப்போ ஆறாவது இடம், ஆறாவது நாளே மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஆறாம் இடத்துலயோ அல்லது கன்னியிலையோ நமக்கு வந்து சனி கேது இணைவு இருக்கு. அதாவது சனி தனியா கேது தனியா இருந்தா அவர்களை பற்றி நாம் பேசவில்லை. sani kethu inaivu இருப்பவர்களுக்கான ஒரு பதிவு இந்தந்த இடங்கள்ல இருந்தா அப்படி.
இப்ப சனிக்கு இந்த 6ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 6ல இருந்தாலும் சரி கன்னியில இருந்தாலும் சரி பாத்தீங்கன்னா வேலை. ஏன்னா அது வந்து உத்தியோகஸ்தானம். அப்ப இவங்களுக்கு என்ன அப்படின்னா வேலை கிடைக்காது, வேலை கிடைச்சா திருப்தியா இருக்காது. நல்ல வேலை கிடைச்சா அதுல வளர்ச்சி இல்லை, திருப்தி இல்லைம்பாங்க. இல்லை அப்படின்னா இவங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு டெவலப்மெண்ட் இல்லாம இவங்களுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இப்படி ஏதாவது ஒண்ணு வேலை சார்ந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதுல நிம்மதி இருக்குமானா நிம்மதி இருக்காது. ஸோ இது வேலையில இருக்கிறது. ரெண்டாவது, கடன் வாங்கினாலும் சரி கடன் கொடுத்தாலும் சரி நல்லா மாட்டிக்குவாங்க. மூணாவது அடமானம். நீங்க எத்தனை பேர் வந்து பாருங்க, அடமானத்துக்கு பொருளை வச்சிருப்பாங்க, இடையில எல்லாம் பணம் வருங்க, இந்த நகையை மீட்க முடியாது, பத்திரத்தை மீட்க முடியாது, வாகனத்தை மீட்க முடியாது அப்படி.
ஆமா,
ஆனா காசு வரும் தான், இதுக்கு மட்டும் ஏன் கொடுக்க முடியாது, செலவு வேற ஒண்ணுக்கு ஆயிடும் அப்படி. இதுல சிக்கிறது இந்த 6ல இருக்கிறவங்க தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா எதிரிகள், நீண்ட கால எதிரிகளோட தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஸோ இது எல்லாமே இந்த 6ல இருக்கிறது. அதே மாதிரி நோய் வந்தால் அவ்வளவு சீக்கிரம் குணம் ஆகாது, நீண்ட கால வைத்தியம்.
நீண்ட கால நோய்.
அப்போ நோய் கட்டுப்படுத்தி வேணா வைக்க முடியுமே தவிர அதை குணப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப பெரிய தலைவலியா இருக்குங்க. அப்ப இந்த மாதிரி 6ல இருந்தது அப்படின்னா அப்ப இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒண்ணுதான், ஓகேங்களா. அப்போ இவங்க வாழ்வில செய்ய வேண்டிய ஒண்ணு, கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. ஓகே, அப்படி வந்து நம்மளுடைய அந்த மாதிரி கடன் கொடுக்காம வாங்காம ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னா நம்மளுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கான தகுதிகளை வளர்த்துக்க வேண்டியது அங்க அவசியமே தவிர இதையெல்லாம் யோசிக்காம கடனை கொடுத்துக்கிட்டு நாளைக்கு வந்து இவங்க தான் சிக்கல்ல சிக்கிக்குவாங்க. கடன் வாங்குறதுலயும் அதே மாதிரி தான், தவிர்க்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவு பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிறுதானியங்கள், சிறுதானியங்கள் மிகச்சிறந்த பரிகாரம் வந்துட்டு இந்த 6ல சனிக்கு எது சம்பந்தம் இருக்கிறது. அப்புறம் அதுல ரொம்ப முக்கியமான அடுத்த ஒண்ணு அப்படின்னா சப்த கன்னிகள் வழிபாடு.
சப்தகன்னிகள் வழிபாடும் முருக வழிபாடு அப்படிங்கிறதும் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும்.
அருமை.
ஓகேங்களா?
அடுத்ததாக துலாம்.
துலாத்துல இப்ப துலாத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சனி கேது இருக்கு அப்படிங்கிறப்போ இது 7ஆம் பாவமும் துலா கேது இருக்குது. இது வந்து களத்திர தோஷமா இருக்கு. அப்ப திருமணம் தாமதம் கொடுக்கறது, விரைவாக திருமணம் நடந்தா அதுல பிரச்சனைகள் கொடுக்கறது, இரண்டாவது குழந்தை உருவாகிறதுல தாமதம், கூட்டுத்தொழில் உருவாகிறதுல சிக்கல்கள் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ள வந்துடும். இப்ப இது கொஞ்சம் பெருசா இருக்கா அப்படின்னா பெருசா இருக்கு. ஏன்னா இது வந்து டேர்னிங் பாயிண்ட் பாவகம் வேறங்க. அப்ப இவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா தேவிப்பட்டினம்.
தேவிப்பட்டினம்.
தேவிப்பட்டினத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நீர்ல இருக்கக்கூடிய நவக்கிரக கோவில்கள், அந்த நீர்ல இருக்கக்கூடிய அந்த நவக்கிரக கோவில்களுக்கு, ஏன்னா அந்த ஒரு கோவில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இது அவ்வளவு சீக்கிரம் போக முடியாது அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க.
போக முடியாது, கேள்விப்பட்டிருக்கோம்.
பட் இவங்களுக்கு அங்க போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் இது எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் விஷ்ணு துர்க்கை வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி விஷ்ணு கோவில்கள்ல இருக்கக்கூடிய sivan உக்கு, அப்ப அங்க வந்து sivan சன்னதி இருக்கும் இல்லைங்களா, அங்க போய் பிரதோஷம் அட்டன் பண்றது. இந்த மூணும் தேவிப்பட்டினம் போயிட்டு வந்துட்டு இது மூணும் பண்ணாங்க அப்படின்னா இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
அருமை. அடுத்ததாக 8 ஆயுள் பாவத்தை குறிக்கக்கூடிய 8ஆம் பாவத்துல இல்லது விருச்சிகத்துல சனிக்கேது இணைவு.
கொஞ்சம் பெருசுதான். ஏன்னா இது வந்து 8ஆம் பாவம் அப்படிங்கிறதே வளர்ச்சி பாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அதிர்ஷ்டத்துக்கு வளர்ச்சியா இருந்தாலும் வம்பு, வழக்கு, கேஸு, பிரச்சனைகள் இந்த மாதிரி தேவையில்லாத நிறைய ப்ராப்ளத்துக்கும் வந்து இது வளர்ச்சி பாவமா இருக்கு. ஆனா அங்க வந்து உட்கார கிரகம் சனி கேது. இவங்க ஏதாவது ஒரு கேஸ்ல ஏதாவது ஒண்ணுல மாட்டிக்கிறாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது அவ்வளவு சீக்கிரம் சால்வ் ஆகாது. ஒரு பிளாக் மார்க் விழுந்தது அப்படின்னா அந்த பிளாக் மார்க்கே அந்த கெட்ட பேரையும் அழிச்சு நல்ல பேரை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே போல நோய்கள் அப்படின்னு பாதிச்சதுன்னா இது நீண்ட கால நோய்களை கொடுக்கக்கூடியது, சர்ஜரிகளை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குதுங்க. அதே போல விபத்துகள். சரி, இப்ப இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல சில விஷயம் இவங்க கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாதுங்க. கேட்கும்போது இவங்களுக்கு வந்து அது எப்படி இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறான். ஆனா என்னன்னா ஆரம்பத்துல சொல்ற ஒரு அலாம் தான், பண்ணுனா சிக்குவோங்கிறதான். அப்ப அவங்க வந்து இதை கண்டிப்பா தவிர்க்கணும் ஒண்ணு.
தவிர்க்கிறது நல்லது.
ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்ட நிலையில வாகனங்களை எடுக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டவங்க வந்துட்டு வாகனத்தை ஓட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய கும்பிடு போட்டு தள்ளி இருந்துக்கணும், நம்ம அதுல போகக்கூடாது. இது அடுத்தது. மூணாவது இருக்கக்கூடியது என்னன்னா இங்க முழுக்க முழுக்க இருக்கிறது ஆள் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததையும் சித்தன் செய்வான். முழுக்க சரணாகதி அடைய வேண்டியது சித்தர்கள் கிட்ட. இவங்களை வந்துட்டு இதுல இருந்து வெளியில வர முடியாதுன்னு இல்லை, தாராளமா வெளியில வர முடியும். ஒன்னே ஒண்ணுதான், சித்தர்கிட்ட போகணும்.
எந்த சித்தர் சமாதியா இருந்தாலும் அங்க போய் சரணடைகிறது நல்லது.
எதுவா இருந்தாலும் சரி மேடம், இவங்க போயிட்டு சரணடைறது அப்படிங்கிற ஒண்ணுதான் இவங்களை முழுமையாக மீட்டெடுக்கும்.
அருமை. அடுத்ததாக 9வது ஸ்தானம் தந்தை அப்படின்னு குறிப்பிடக்கூடிய ஸ்தானத்துல இல்லது தனுர் ராசியில சனிக்கேது இணைவு.
அப்ப இங்க இருக்கும்போது என்னன்னா பாக்கியத்தையே அனுபவிக்க தடை.
அப்ப எல்லா விஷயங்களும் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? ஈஸியா கிடைக்குமானா கிடைக்காது, லேட்டா தான் கிடைக்கும், போராடி கிடைக்கும். அப்போ 9 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குருமார்களின் ஆசீர்வாதம்.
கண்டிப்பாக.
நமக்கு கற்றுக் கொடுத்த குரு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த கற்றுக் கொடுத்த குரு கிட்ட போய் அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றோம். இதுதான் முதல் பரிகாரம் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரம் கற்றவங்க, பெரியவங்க, இவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது. மூணாவது அப்படிங்கிறது முருக வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு. இது இவங்களை அந்த உயர்கல்வி தடையா இருக்கலாம், வெளிநாடு போறதுல தடைகள் இருக்கலாம், தந்தைக்கும் இவங்களுக்குமான உறவு சிக்கல்கள் இருக்கலாம். இதை இந்த விஷயங்கள் சரி பண்ணும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்துக்கு போறதுக்கு முன்னாடியும் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகணும்.
9ஆம் இடம்ங்கிறதுனால
அதே மாதிரி இவங்களும் சந்தனம் வைக்கிறது.
இது வந்து நல்ல தரும். ஓகே, 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில இல்ல 10ஆம் இடத்துல அவங்களுக்கு சனிக்கு எது இணைவு
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கடுமையான பித்ரு தோஷம். ஓகேங்களா? அப்போ 10ல வந்து சனி கேது இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க செய்ய வேண்டிய முக்கியமான ஒண்ணு கர்ம காரியங்களுக்கு இவங்க வந்து செலவு பண்றது. கர்ம காரியங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யணும்.
செலவு பண்ணணும் நிறைய.
அப்ப அது உடல் உழைப்பா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், இல்ல பணமாக இருக்கலாம், அது பிரச்சனைங்க. ஆனா கர்ம காரியங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆதரவற்றவங்க, அது வந்து வாயில்லா ஜீவனா இருந்தாலும் சரி, இல்ல மனுஷாலா இருந்தாலும் சரிங்க, ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யறது அப்படிங்கிறது அந்த இறைவனுக்கு செய்கின்ற உதவிதான்.
நிச்சயமாக.
மூணாவது சபரிமலைக்கு ரெகுலரா மாலை போட்டு போறது, பிரதோஷ வழிபாடு, இது போதும் மேம், இவங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
அருமை. அடுத்ததாக பாத்தீங்கன்னா 11ன்னு சொல்லக்கூடிய கும்பத்திலேயோ அல்லது பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம் 11, இங்க sani kethu inaivu,
11ல இருந்தது அப்படின்னா லாபம், வெற்றி, ஆசைகள் எல்லாமே வந்துட்டு நிறைவேறதுல இருக்கக்கூடிய தாமத தடைகள் தான். ஸோ இங்க என்ன வழின்னா குகை வழிபாடு.
குகையில போய் இருக்கக்கூடிய.
குகை கோயில்கள்ல இருக்கும் இல்லைங்களா, அந்த குகை கோயில்ல போயிட்டு வழிபாடு பண்றது. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா ஒரு முறை காசி போயிட்டு வர்றது, இவங்களும் தேவிப்பட்டினம் போயிட்டு வர்றது, இது எல்லாமே இவங்களுக்கு அருமையா இருக்கும்.
ஓகே, இவங்க தவிர்க்கணும்னா என்ன மாதிரி விஷயத்தை தவிர்க்கணும்?
மேம் இவங்க தவிர்க்க வேண்டியது பணிவும் எளிமையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு ஆத்மாவையும் காயப்படுத்திடக்கூடாதுங்க. அது வந்து இவங்களுக்கு சாபமாயிடும். ஏன்னா சனி கேது அப்படிங்கிறது வந்து சின்னது கிடையாது, அது ரொம்ப பெரிய விஷயம். இன்னொரு ஆத்மாவை காயப்படுத்தினால் அது நம்மளை ரொம்பவே பாதிக்கும், கண்டிப்பா பாதிக்கும்.
அது பாகிஸ்தானமா இருந்தாலும் இந்த பாதிப்பு இருக்கும். அடுத்தது 12 6 8 12 மோக்ஷஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க sani kethu inaivu இல்ல மீனத்துல sani kethu inaivu,
விரயங்களை அதிகமாக கொடுத்தல், விரயத்தை அதிகமாக கொடுக்கறது.
விரயம்
அதே மாதிரி அடமானம், ஏதாவது பொருள் வைக்கிறாங்க, கடன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வட்டி அதிகமாக கட்டுறது, அந்த மாதிரியான சூழல்கள், அடமான பொருளை மீட்க முடியாம போறது, தூக்க பிரச்சனைகள் வர்றது, வெளிநாடு போறதுக்கு தடையை கொடுக்கறது ரொம்ப முக்கியம். இறுதிகால வாழ்க்கையை பத்தின பயங்களும் சிந்தனைகளும் அதிகமா இருக்கிறது.
அடிக்கடி இருக்கும்.
இவங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு திருச்செந்தூர் முருக வழிபாடு, ரெண்டாவது ரொம்ப ரொம்ப அபரிதமான மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தரிசனம்.
ஓகே, இவங்க வாழ்க்கையில தவிர்க்கணும், இதை பண்ணிடாதீங்க, இந்த தவறை மட்டும் வாழ்க்கையில பண்ணிடாதீங்க.
இது வந்து கடன் கொடுக்கறதோ வாங்குறதோ எக்காலத்திலும் பண்ணக்கூடாதுங்க. ரெண்டாவது ஒண்ணு, இவங்க வந்து யார் ஒருத்தருங்கிட்டையும் தன்னுடைய குடும்ப விஷயத்தை பொதுவாக இவங்க யார்ட்டையும் இவ்வளவு சீக்கிரம் ஷேர் பண்ண மாட்டாங்க தான். பட் இருந்தாலும் தனக்கு நெருக்கமா இருந்தாலும் குடும்ப விஷயத்தையும் பொருளாதார விஷயங்களையும் யார்கிட்டையும் பகிர்ந்துக்காம இருக்கணும். ஏன்னா இது பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும் உங்களுக்கு.
அருமை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு எண்ட்லெஸ் டாபிக் தான் சொல்லணும். சனி கேது அப்படிங்கிறது ஒரு பெரிய இணைவு. நம்ம ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். பார்த்துட்டு இருக்க நேர்கள் இவங்க கிட்ட jothidam பார்க்கணும், என்னுடைய கிரக சேர்க்கை என்ன இருக்கு, எனக்கான பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா உங்களோட பர்சனல் ஜாதகத்தை உங்க குடும்பத்துக்கான ஒரு பேக்கேஜ் மாதிரி அவங்க கிட்ட பார்த்து அதற்கான ரெமெடிஸ் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த ஒரு பதிவுல சனியோட அடுத்த கிரக இணைவுகளை பத்தி நம்ம நேர்கள்ட்ட பேசுவோம். இதை தாண்டி கோட்டு மொழி jothidam கத்துக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸ்ல. அது என்ன ஒரு புது விதமான ஜோதிட முறை, இதை எப்படி உங்ககிட்ட கத்துக்கிறது?
இது வந்து கோட்டு மொழி jothidam அப்படிங்கிறது கணக்குகளே இல்லாத மிக மிக எளிமையான ஒரு ஜோதிட முறை அப்படிங்கிறதான். இதுல கணக்குகளே இருக்காது. அடிப்படையிலிருந்து எல்லா விஷயங்களையும் இவங்கனால இதை கத்துக்க முடியும். சரி, இதை கத்துக்கிட்டா என்னுடைய வாழ்க்கையில நானே எல்லா விஷயத்திலையும் புரிஞ்சு அமைச்சுக்க முடியுமா அப்படின்னா தன்னை மட்டும் இல்லை, தன்னை சார்ந்தவங்களுடைய எல்லாத்துடைய வாழ்க்கை அமைப்புகளையும் இவங்கனால வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சு அதுக்கான தீர்வுகளை பண்ண முடியும். சரி, இது வந்து எப்படி கத்துக்கிறது, இதை பத்தின சிலபஸோ இல்லை இதை பத்தின விஷயங்கள் எங்கே கத்துக்கிறது அப்படின்னா என்னுடைய அலுவலகத்துல தொடர்பு கொள்ளும் போது இதற்கான பாட விவரங்கள் எப்படி எடுக்கிறோம், இந்த ஜோதிட முறை எப்படிப்பட்டதுங்கிற முழு விவரங்களும் அதுல கிடைச்சிரும்.
இதற்கு ஏதாவது புத்தகங்கள் போட்டிருக்கீங்களா? சில பேர் புக்ஸ் படிக்கிறது வந்து ப்ராக்டிஸா வச்சிருப்பாங்க. புத்தகம் படிச்சா எனக்கு அதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். ஏதாவது புத்தகங்கள் வெளியிட்டு?
புத்தகங்கள் வெளியிட்டிருக்காங்க மேடம்.
ஓகே,
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு மொழி அடிப்படை jothidam, காலமும் நேரமும் நம்மிடமே அப்படிங்கிற ஒரு அடிப்படை ஜோதிட புத்தகங்கள் வந்து போட்டிருக்கோம். அந்த புத்தகத்திலையும் இந்த jothidam பத்தின முழுமையான விளக்கங்கள் அப்படிங்கிறது அந்த புத்தகத்துல இருக்கு. அதையும் வாங்கி அவங்க படிச்சுக்கலாம்.
கண்டிப்பா இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கனாலே உங்களுக்கு புத்தகம் வேணுமா இல்ல கிளாஸஸ் படிக்கணுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்து அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர்ஸ் என்னவோ அதை பண்ண முடியும். அருமையான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய கிரக இணைவுகளை பத்தி மக்கள் கிட்ட பேசலாம். நன்றி.
ரொம்ப நன்றி மேம். வாழ்க வளமுடன்.